ஆகதான் பெரிய காரியங்களுக்காக தேவனை விசுவாசியுங்கள். உங்கள் மூலமாய் கர்த்தர் காரியங்களாம் செய்வார். ஏதோ நம்ம போதிச்சுட்டு இருக்கும்போது ஏதோ உங்களுக்கு ஒரு கார் வேணும், உங்களுக்கு பைக் வேணும், நகை வேணும், ட்ரெஸ் வேணும் என்பதற்காக போதிக்கல. எதுக்காக செழிப்பு? ஏதோ இன்னைக்கு இன்னைக்கு வந்து கார் இல்லாதவங்களுக்கு கர்த்தர் காரை கொடுப்பாருன்றதுக்காக செழிப்பை போதிச்சுட்டு இருக்கிறேனா? இல்லை இன்னைக்கு வீடு இல்லாதவங்களுக்கு நாளைக்கு வீடு கொடுப்பாருன்றதுக்காக இந்த செழிப்பை பற்றி போதிச்சுட்டு இருக்கிறேனா? இல்லை உங்க வீட்டில் சாப்பாடே இல்லை, இதெல்லாம் கேட்க கேட்க கர்த்தர் நல்லா சாப்பாடு கொடுப்பாருன்றதுக்காக போதிச்சுட்டு இருக்கிறேனா? செழிப்பு என்று சொன்னாலே நம்ம என்ன பண்றோம்? இது மட்டும் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். கர்த்தர் விசுவாசிக்கு நல்லா சாப்பாடு கொடுப்பார், கார் கொடுப்பார், பைக் கொடுப்பார், வீடு கொடுப்பார். அதெல்லாம் ஜுஜிபி மேட்ரு. அதெல்லாம் பெரிய கடவுளுக்கு வந்து பெரிய மேட்ரே கிடையாது. இதெல்லாம் நம்ம நினைச்சு இதுதான் பெருசுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நான் சாப்பாடே இல்லாம இருந்தாங்க, கடவுள் நல்லா சாப்பாடு கொடுத்தாருங்க. ட்ரெஸ்ஸே இல்லாம இருந்தாங்க, கர்த்தர் ட்ரெஸ் கொடுத்தாருங்க. காரே இல்லாம இருந்தாங்க, கர்த்தர் கார் கொடுத்தாருங்க. வீடே இல்லாம இருந்தாங்க, கர்த்தர் வீடு கொடுத்தாருங்க. அதோட திருப்தி ஆயிடுறாங்க. ஏ இதெல்லாம் வந்து ஆஃபர் மாதிரி. ஆனா பெரிய ப்ராஜெக்ட் என்னன்னா, எதுக்காக கடவுள் நம்மளை செழிப்பாக்குறாரு என்றால், திட்டம் என்ன, முழு உலகத்துக்கும் சுவிசேஷம் நம் மூலமாக போக வேண்டும் என்பதற்காக தான். அதற்காக தான் கர்த்தர் எல்லா காரியத்தையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.